இயேசு கிரியை செய்கிறார் ஊழியங்களின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கக்கூடிய இந்த வசனம் சங்கீதம் 127:5. வாலவயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். வாலவயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு. வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை பலவான் கையில் இருக்கக்கூடிய ஒரு அம்பாக மாற்ற விரும்புகிறார். நாம் ஒரு சாதாரணமான ஒரு மரத்துடைய கிளையிலிருந்து நம்ம எடுக்கப்படுகிறோம், பிரித்தெடுக்கப்படுகிறோம். அதன் பிற்பாடு ஆண்டவர் நம்மளை கூர்மையாக்க விரும்புகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு நம்மை நாமே முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், தாவீது எப்படி தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தான், அதன் மூலமாக ஆண்டவர் அவனை எப்படி அவனுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டார் என்பது உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக.